போய் சோசியல் மீடியா தான் எல்லாம் நேரில் பார்க்கறது எல்லாம் சொல்ல முடியுமா ஒரு ஆணுக்கு இயற்கையான கவர்ச்சி ஒரு பெண்ணின் மீது தான் அதனாலதான் சோசியல் மீடியாக்கள் பாத்தீங்கன்னா ஒரு பெண் ஒரு போஸ்ட் போட்டா பின்னாடி படம் எடுத்து நிற்கும் ஆண்கள் அதே ஆண் போஸ்ட் போட்டிருப்பா ஒரு ஆண்டை கூட வந்து நிக்க மாட்டாங்க அவன் எல்லாம் அங்கதான் போய் நிற்கும்

சோதித்தார் சொல்கிறார் அந்த பெண் தன்னை தாயாக நினைத்த தன்னை தன்னை அரண்மனையில் பராமரித்த அந்த அரசியின் பெண் தவறான செயலுக்கு நம்ம யூசுப் அழகால் ஈர்க்கப்பட்டு அழைக்கிறார் இரண்டு வார்த்தை மிக முக்கியமானது அந்த நேரத்தை நம்மை பாதுகாக்கும் இந்த இரண்டு வார்த்தை யூசு அந்த பெண் அழைத்த உடன் சொன்னார் முதலாவனாக பெண்ணு காலத்துக்குள்ளார் முதலாவது சொன்ன வார்த்தை பெண்ணு அல்லா உன்னையின் இடத்தில் இருந்து பாதுகாப்பான அல்லாவின் பாதுகாப்பை நான் கேட்கிறேன் அல்லாவின் பார்வையை பயப்படுகிறேன் யாரும் இல்லை என்றாலும் இந்த அறையில் என்னை பார்க்கிறான் இந்த எண்ணம் ஒரு முப்பினை பாதுகாக்கும் அறிஞனை சொல்லுவார்கள் இருள் சூழ்ந்த அறை என்றாலும் ஒரு பாவத்தை நோக்கி உண்டம் அழைத்தாலும் அவன் நர்சிற்கு சொல்லுவான் இறைவனுடைய பார்வை உண்மை திருக்கிறது இருகள் சூழ்ந்தாலும் அவன் உன்னை பார்ப்பான் இந்த எந்த எண்ணம் யூசுபிற்கு ஏற்பட்டது இது ஒரு முப்பினுக்கு ஏற்பட்டால் அவனது விளங்குவான் இது இல்லாமல் இறைவனின் நினைவு விட்டவன் பாவம் செய்வான் குற்றம் செய்வான் இல்லையா பாதுகாத்தவர்களின் தவிர தங்கள் மொபைல் போன்களில் அவர்கள் தனிமையோடு யாரும் இல்லாத நிலையில் அவர்கள் பார்க்கக்கூடிய காட்சிகள் என்ன காட்சிகள் என்ன இல்ல மர்ஷா அல்லா பாதுகாத்தவர்களின் தவிர இணையதளங்களை பார்க்கக்கூடிய பல வாதிபர்கள் ஆபாச படங்களை பார்க்கிறார்கள் அந்த நாளை தடை செஞ்சிருந்தாலும் பண்ணி பார்க்கிறான் பிளே